பாம்புக்கடி அறிவிக்கக்கூடிய நோய், அதாவது என்னன்னா பாம்புக்கடியை அறிவிக்கை செய்யக்கூடிய நோய் பட்டியலில் சேர்த்து தமிழக அரசு அரசாணை வெளியிட்டிருக்காங்க. என்ன இந்த அரசாணை அப்படின்னா, பாம்புக்கடியால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு சிகிச்சை அளித்தால் அது குறித்த எல்லா தகவல்களையும் சம்பந்தப்பட்ட மருத்துவமனை வந்து பார்த்தீங்கன்னா அரசாங்கத்துக்கு தெரியப்படுத்தணும் அப்படிங்கிறது தான் இந்த சட்டம். அது என்னன்னா, இப்போ ஒருத்தரை பாம்பு கடிச்சதுன்னு வச்சுக்கோங்களேன், அவர் ஒரு ஜிஹெச்சுக்கு போய் வந்து சிகிச்சை எடுத்துக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. அந்த ஜிஹெச் என்ன பண்ணணும், அதாவது கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் என்ன பண்ணணும் அப்படின்னா, யாருக்கு பாம்பு கடிச்சது, எந்த இடம், அதாவது என்ன இடம்னா பிளேஸை நான் சொல்கிறேன் சரிங்களா, கடித்த இடம் பிளேஸு, எந்த ஊரை சார்ந்தவர் அவர், எந்த இடத்த சார்ந்தவர் அப்படின்ற தகவலை வந்து பார்த்தீங்கன்னா தமிழக அரசுக்கு அறிவிக்கணும். அதுதான் அறிவிக்கை செய்யக்கூடிய நோய் அப்படிங்கிறது. நோயின்னு ஏன் சொல்கிறாங்க அப்படின்னா, பாம்பு கடிச்சு நம்ம ஹாஸ்பிட்டல் போய் சிகிச்சை எடுத்துக்கிறோம் இல்லையா, ஸோ அது ஒரு நோய் கணக்கு தானே. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இது அறிவிக்கை செய்யக்கூடிய நோய் பட்டியலில் தமிழக அரசு பாம்பு கடியை வந்து சேர்த்துருக்காங்க. ஸோ இதுதான் இந்த விஷயம். அறிவிக்கை செய்யக்கூடிய நோய் அப்படின்னா என்னன்னா, இப்போ அந்த பாம்பு கடியால் பாதிக்கப்பட்டவங்க யாரு, அவங்க எந்த ஊரை சார்ந்தவங்க, எந்த பாம்பால் வந்து அவங்க கடிபட்டிருக்காங்க அப்படின்ற தகவலை வந்து பார்த்தீங்கன்னா தமிழக அரசு எந்த மருத்துவமனையில் அந்த பேஷண்ட் சிகிச்சை எடுத்துக்கிட்டாங்க அப்படி எடுத்துக்கிட்டாங்களோ அந்த மருத்துவமனை வந்து பார்த்தீங்கன்னா தமிழக அரசுக்கு அந்த தகவலை அனுப்பணும் அப்படிங்கிறதா இந்த சட்டம். சரி, எதுக்கு தமிழக அரசுக்கு இந்த தகவலை வந்து நம்ம கொடுக்கணும் அப்படின்னா, தமிழக அரசுடைய இந்த நடவடிக்கையால் உயிரிழப்பு தடுப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும். அப்புறம் விஷமுறிவு சிகிச்சைகள் விரிவாக மேற்கொள்வதற்கான தகவல்களை வந்து பார்த்தீங்கன்னா பெற முடியும். அதனால் எதுக்குன்னா, இது இப்போ ஒரு ஏரியாவில இருந்து மட்டுமே அதிக பாம்பு கடியால் பாதிக்கப்பட்டவங்க வந்து பார்த்தீங்கன்னா கம் நிறைய தகவல் வந்து கவர்மெண்ட்டுக்கு போச்சுன்னு வச்சுக்கோங்க. அப்போ கவர்மெண்ட் என்ன முடிவு பண்ணுவாங்க, அப்போது அந்த இடத்துல வந்து நிறைய பாம்புகள் நடமாட்டம் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல இருக்கிற பாம்புகளை வந்து பார்த்தீங்கன்னா சேஃபாக வேற ஒரு இடத்துக்கு அப்புறப்படுத்தலாம் சரிங்களா. ஏன்னா அந்த இடத்துல வந்து பாம்புகள் அதிகம் இருக்கும்போது மனிதர்களால் அங்கே வாழ்றது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கடினம் இல்லையா. ஸோ இதனால் தமிழக அரசுடைய இந்த நடவடிக்கை உயிரிழப்பு தடுப்பு நடவடிக்கையாக இருக்குது சரிங்களா. உயிரிழப்பை தடுக்கணும் அப்படின்னு, பாம்பு கடிச்சு தெரியாமல் மிதிச்சுறதுனால தான் பாம்பு கடிக்குது சரிங்களா, வேணும்னே பாம்பு வந்து கடிக்கிறது கிடையாது. ஸோ மனிதர்களுடைய உயிரிழப்பை தடுக்கிறதுக்காக பாம்புகளை வந்து பார்த்தீங்கன்னா அதிகப்படியான பாம்புகளை வேற இடத்துக்கு வந்து அப்புறப்படுத்திடுவாங்க. ஸோ அந்த நடவடிக்கைகளும், ஸோ பாம்பு கடியால் இந்த இடத்துல வந்து அதிக பேர் பாதிக்கப்படுறாங்க அப்படின்னா மருந்து வந்து அந்த இடத்துக்கு அதிகப்படியாக ஸ்டாக்கை வந்து பார்த்தீங்கன்னா அனுப்புவாங்க அந்த மருத்துவமனைக்கு தமிழக அரசு. ஸோ இந்த காரணத்துக்காக தான் பாம்பு கடியை அறிவிக்கை செய்யக்கூடிய நோய் பட்டியலில் சேர்த்து தமிழக அரசு வந்து பார்த்தீங்கன்னா அரசாணை வெளியிட்டிருக்கிறாங்க.